Hello everyone, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பற்றி பார்க்க போகிறோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தகவல் சேமிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வருது. அது எந்த மாவட்டம்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் வருத்தப்படக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வாங்கிட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரத்துக்கு போயிருக்காங்க. ஆஃபீஸுக்கு போகும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்க மாட்டேன்ட்டாங்களாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் அது இருக்குது. அதெல்லாம் என்ன பிரச்சனை நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இது மாதிரி அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா புது புது பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஏ டு ஜெட் வரைக்கும் சொல்கிறேன். இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா புரியும். இல்லை நான் பத்து பதினஞ்சு செகண்ட் பார்த்துட்டு நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளேயே வர வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையாக அங்கன்வாடி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தி இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். உன்னால் முடியாது என்று நினைக்கும் பொழுது இதை கேளுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணுறேன். தோல்வியில் பயம் வேண்டாம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதை கேளுங்க உங்களுடைய மன அமைதிக்காக. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சசிதரன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க திடீர்னு ஒன் ஹவருக்கு முன்னாடி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அங்கன்வாடி ரிசல்ட் போட்டு முடிச்சிட்டாங்க, யாரும் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. இதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த மாவட்டத்துக்குமே கம்ப்ளீட் ஆகலையே. அது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு இது வரைக்கும் யாருக்குமே வந்த மாதிரி ஒருத்தர் கூட சொல்லலை. நம்மளுடைய சப்ஸ்கிரிப்டராக இருக்கட்டும், இல்லை இன்னும் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வேறு சேனல் அபிஷியலாக இருக்கட்டும், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு இன்னும் வந்து ஒருத்தர் கூட ரிசல்ட் வரலன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சே முடிச்சிட்டாங்க, போட்டே முடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. கேட்கும்போது நானே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டேன். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, மதுரைக்கு ரிசல்ட்டு வந்துருச்சு உண்மையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள். யாருக்காவது ஒருத்தருக்காவது ரிசல்ட் வந்திருக்கா? நீங்கள் வேறு மாவட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மதுரையை சேர்ந்தவங்க இருந்தாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் விசாரிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சேனலில் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய பிளாக் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய பிளாக் ஆஃபீஸர் நீங்கள் கேட்டிங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னங்கிறத சொல்லிடுவாங்க. இவர் எதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணான்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்தா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி அவரே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. அடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் ராஜபாளையம் உங்களுக்கு வந்திருக்கா, எந்த தாலுக்கா ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த சசிதரங்கிற அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரிப்ளை பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்தா மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மதுரை மாவட்டம் கிடையாது, இன்னும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை மட்டும் அவர் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தோம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, திருச்சி, அதே மாதிரி தூத்துக்குடி, ஏழு மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது மாவட்டம் வந்திருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்திருக்கிறது நமக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான தகவலாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும். இப்போ வாங்க நான் அதையும் சொல்கிறேன். அங்கன்வாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நாலாவது மாதம் ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிச்சிங்க பண்ணீங்க, இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு, எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஆகிட்டாங்க. செலெக்ஷன் ஆகி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெட்ரு வந்துருச்சு, வீட்டுக்கு லெட்ரு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் லெட்ரு எல்லாமே வந்துருச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் வாங்கி பார்த்துட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளாக எட்டு நாளாக என்னமே தான் கம்மியாக இருக்காம். ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இருபத்தி அஞ்சு கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாளாக நாலு நாளாக தான் இருக்காம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ அதை பார்த்துட்டு அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துட்டு அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்கலாம். ஏஜ் இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை பண்ணாத அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ லெட்டர் அனுப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் கூட கேன்சல் பண்ணிருக்கலாம். அதுவும் பண்ணாத அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே போஸ்டிங் பண்ணி அவங்க ஜாயின் பண்ண போகிறப்ப இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். இது யாரோட தப்பு? அதே மாதிரி இந்த நாலு நாள் எட்டு நாளுங்கிறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாயின் பண்ண போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடந்துக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கங்க. நோட்டிஃபிகேஷனில் அவங்க என்ன ஜியோவில் சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தஞ்சி வயசு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிருக்கணும், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கணவரால் கைவிடப்பட்டவர் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து நாற்பது இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ தூரம் போய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் புது புது பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓன்று வந்துகிட்டு இருக்குது. இந்த எலெக்ஷன் எஸ்ஐஆர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கன்வாடி ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இதை சொல்லியிருந்தார், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான் தெரியும், என்ன வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டு என்ன எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி அங்கன்வாடி ஊழியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது புது பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன வழியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் தான் இருக்குது. அந்த இருபது நாளைக்குள்ள எல்லா பிஎல்ஓ ஆஃபீஸரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவுடைய வாக்குச்சாவடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்து அதெல்லாம் ஃபில் பண்ணி ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ணணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிஎல்ஓ என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த சத்துணவு மையமாக இருக்கட்டும், சத்துணவு ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அங்கன்வாடி ஊழியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிஎல்ஓ அந்த ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மைய ஊழியர் அவங்கள தான் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் அதிகமாகும், ஒர்க்கு ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். என்னன்னா ஒரு ஊருக்கு கொடுத்து இந்த ஊரில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ அந்த அங்கன்வாடி ஊழியர் போகும்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த பக்கத்து வீட்டில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரங்கிட்ட கொடுக்கலனாலும் பிரச்சனை. அப்போ யார் கேட்பாங்க, அங்கன்வாடி ஊழியர் தான் மாட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாக்குச்சாவடியில் ஓட்டுரிமை கிடையாது. அந்த அதே தொகுதியில் அதே ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வார்டு மாற்றி மாற்றி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற இடமும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஊழியர் ஒரு ஊருக்கு கொடுக்குறாருன்னா, அங்கன்வாடி ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போகிறாருன்னா அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு இருக்கும், இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது வேற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அங்கன்வாடி ஊழியர்கிட்ட வேற ஒரு ஊர்லேருந்து ஃபார்ம் வந்துருக்கும். அப்போ அந்த அங்கன்வாடி ஊழியர் அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷரு, டென்ஷன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப பல பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்க. எல்லா பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தலையிட்டு அந்த அங்கன்வாடி ஊழியருக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சுச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.